எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஹெல்த்தியான zucchini கூட்டு ப்ளஸ் அப்பள குழம்பு ரெண்டையும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இப்போ வந்து இந்தியாவில் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். 50 பாசிப்பருப்பை கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா இதோட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது பருப்பு பொங்கி வராது. 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஜுகினியை கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம். இது காரத்துக்கு வந்து பச்சை மிளகா காரமே போதுமானது. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால இந்த காரமே நம்மளுக்கு வந்து சரியாக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருப்பேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணால் இந்த zucchini கூட்டு ரெடி. இந்த இதுக்கு ஆப்டாக வந்து அப்பள குழம்பு சூப்பராக இருக்கும். அப்பள குழம்பு வந்து கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பள குழம்பு பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்பளத்தை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்த அப்பளம் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்பளம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. எல்லாம் நான் வந்து ஒரு 10 அப்பளம் கிட்டக்க வந்து பொரிச்சிருப்பேங்க. அதே இதுலேயே வந்து அந்த எண்ணெயிலே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. நான் வந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா பதமாக வதக்கி எடுத்துடலாம். 2 மீடியம் சைஸு தக்காளியை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி சேர்க்காத விட அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த அந்த 2 தக்காளி பழத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே நம்ம புளியை வந்து ஊற போட்டுடலாங்க. 5 நிமிஷத்தில் புளி நல்லா ஊறிடும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த மிக்சி ஜாரில் ஊற வச்சிருந்த புளியை கைட்டை நல்லா பிசைஞ்சு சக்கையெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு புளி தண்ணியை இதில் ஊற்றி தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உப்பு போட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை மூடி வச்சிடலாம். சைட்லையே 2 சில்லு தேங்காவை மிக்சியில் சேர்த்து அதையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அப்பள குழம்புல அப்படியே ஊற்றிடலாம். 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் போதும், நிறையா தண்ணி தேவைப்படாது. மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருந்த அப்பளத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி போட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அப்பளம் நல்லா இதாயிரும், ரொம்ப ருசியாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு இன்கேஸ் ஜுகினி கிடைக்கல அப்படின்னா புடலங்காய் கூட்டு அருமையாக இருக்கும், முட்டைக்கோஸ் கூட்டு ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் கூட்டு வகைகள் வந்து எப்போதுமே இந்த மாதிரி குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கும். ஏன்னா அப்பள குழம்பு வந்து அப்பளம் வந்து அதில் இருக்கிறது எல்லாத்தையும் ஈர்த்துருங்க. அதனால கெட்டியாக குழம்ப வச்சிடாதீங்க, கொஞ்சம் தண்ணியாக வைங்க. நல்லா சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இந்த குழம்ப வந்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை வடிச்சும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கறலாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் அமர்த்துறதுக்கு அடுப்பு அமர்த்திட்டு அரை டீஸ்பூன் வந்து வெல்லம் போட்டிங்க அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து அடி தூளாக இருக்கும். ஒன்ஸ் ஒரு தடவை வந்து இந்த குழம்ப வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் அப்பள குழம்பு, அது கூட மறுபடியும் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிட்டே zucchini கூட்டு, சுட சுட வெள்ளை சாதம். இதுதாங்க ஹெல்த்தியான முறையில் நம்ம இன்றைக்கி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். வீடியோவை நான் சீக்கிரம் அடுத்து அப்லோட் பண்ண பார்க்குறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.